கிரிப்டோவில் நம்ம ட்ரேடர்ஸ் பண்ணுற five big mistakes. First mistake, patience. கிரிப்டோக்குள்ளே வரவங்க அவசர அவசரமாக காசு பண்ணணும்னு பார்க்குறாங்க. பிட்காயின் வந்து ஒரு ரூபாயிலிருந்து ஒரு கோடி ரூபாய்க்கும் போயிடுச்சு, இதில் நிறைய காசு பார்க்கலாம், ஸோ ஒரு மாசத்துல எனக்கு வந்து ஒரு லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபாய் ஆகணும், ரெண்டு லட்ச ரூபா பத்து லட்ச ரூபாய் ஆகணும் அப்படின்ட்டு பேராசைப்படுறாங்க. ஃபர்ஸ்ட் நீங்கள் என்ன நினைக்கணும்னா, உங்களுக்கு ஒரு லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபாய் ஆனாலே ஆறு மாசத்துல it's a very good return. அதாவது ஆறு மாசத்துல இல்லை ஒரு வருஷத்துல ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரிட்டர்ன்ஸ் கிடைச்சதுன்னா that's a very good return. அதுவே போதுமானது. நம்மளுக்கு ரொம்ப அதிகமாக ரிட்டர்ன்ஸ் வேணும், உடனுக்குடனே வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுறதுனால நம்ம நிறைய மிஸ்டேக்ஸ் பண்ணுறோம். நிறைய மிஸ்டேக்ஸ் பண்ணுறதுனால அதிகமாக நம்ம சம்பாதிக்கிறது இல்லை. என்ன ஆகுதுன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வர வேண்டிய ரிட்டர்ன்ஸ் டென் பர்சன்டேஜ் ஆயிடுது. சில பேர் லாசஸில் கூட இருக்காங்க. ஸோ கிரிப்டோக்குள்ளே வந்தீங்கன்னா முதல்ல நீங்கள் வளர்த்துக்க வேண்டிய ஒரு ஸ்கில் செட் வந்து பேஷன்ஸ். நல்ல அசெட்டில் இன்வெஸ்ட் பண்ணிட்டு பொறுமையாக வெயிட் பண்ணியிருந்தாலே உங்களுக்கு நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். இப்போ வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்தே நம்ம வந்து சொல்லிட்டு இருக்கோம், பிட்காயின் தான் வந்து கிரிப்டோவோட ஒரு ஃபல்க்ரம், இதை சுற்றி தான் மொத்த கிரிப்டோ ஈகோசிஸ்டமே இயங்குது. அட்லீஸ்ட் உங்கள் fifty percent of the crypto investment வந்து பிட்காயினில் இருக்கணும் அப்படின்ட்டு. இப்போ நீங்கள் பிட்காயினில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஒரு லட்ச ரூபா போட்டிருந்தா அதுவே இப்போ வந்து ஏழு லட்ச ரூபா இருக்கும். வேற எந்த ரிஸ்க்குமே நீங்கள் எடுத்துக்க தேவையில்லை. நீங்கள் வந்து ஒரு மீம் காயினை வந்து இன்வெஸ்ட் பண்ணிருக்கணும்னு அவசியம் இல்லை, ஒரு சொலானால இன்வெஸ்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. வெறும் பிட்காயினில் மட்டும் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாலே உங்களுக்கு ஏழு மடங்கு ரிட்டர்ன் இந்த span of three years, which is very good compare to any other asset class. ஆனால் நம்ம மக்கள் வந்து பிட்காயின் வந்து டபுள் தான் ஆகுது, எனக்கு வந்து ட்ரிபிள் வேணும், இல்லை பத்து மடங்கு ஆகணும், எனக்கு மீம் காயின் சொல்லுங்கள், அந்த மாதிரி அடுத்தடுத்த இதில் பேராசையில் தேடிட்டு போய் லாபம் பார்த்தாங்கன்னா அதுவுமே இல்லை. கரெக்டாக? ஸோ நீங்கள் பேஷண்ட்டாக நல்ல காயினில் இன்வெஸ்ட் பண்ணாலே உங்களுக்கு வந்து நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ட்ரேடர்ஸ் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல கிரிப்டோவில் லாஸ் பண்ணுறதுக்கான ரெண்டாவது பெரிய ரீசன் ட்ரேடிங். நீங்கள் ஹிஸ்டாரிக்கலாக பார்த்தீங்கன்னா கிரிப்டோவில் மட்டும் இல்லை, ஈக்விட்டி மார்க்கெட்ஸாக இருக்கட்டும், எந்த மார்க்கெட்டாக இருக்கட்டும், ட்ரேடிங்கில் தொண்ணூறு சதவீதம் வந்து லாஸ் பண்ணுவாங்க, பத்து சதவீதம் பேர் தான் வந்து ப்ராஃபிட் பண்ணுவாங்க. ஆனால் அந்த பத்து சதவீதம் பண்ணுற ப்ராஃபிட் மிச்சம் அந்த தொண்ணூறு சதவீதம் பண்ணுற லாஸ்லேருந்து வர்றதுனால அவங்க ப்ராஃபிட்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும். ப்ராஃபிட்ஸ் அதிகமாக கிடைச்சாலுமே இந்த பத்து பர்சன்டேஜ்க்கு அந்த பத்து பர்சன்டேஜ்க்கு உள்ள வர்றது வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம். மோஸ்ட் லைக்லி இப்போ நூறு பேர் ட்ரேட் பண்ணாங்கன்னா தொண்ணூறு பேர் தோக்க தான் போகிறாங்க அப்படின்னா நம்ம அந்த தோக்கிற இதில் இருக்கிறதுக்கான சான்சஸ் தான் அதிகம். அதான் ப்ராபபிலிட்டி சொல்லுது. நைன்டி பர்சன்டேஜ் வந்து இவங்க லூஸ் பண்ணுவாங்க, டென் பர்சன்டேஜ் வந்து கெயின் பண்ணுவாங்கன்னு. இந்த டென் பர்சன்டேஜ்ல யார் யாரெல்லாம் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பத்து வருஷமாக மார்க்கெட்டை ஃபாலோ பண்ணுறவங்க, ஹெட்ஜ் ஃபண்ட்ஸு, இந்த பெரிய பெரிய இன்ஸ்டிடியூஷன்ஸ், அந்த மாதிரி எக்கச்சக்க பேர் இருக்காங்க. இந்த ஆல்கோ ட்ரேடர்ஸ், குவான்ட் ட்ரேடர்ஸ், நிறைய பேர் வந்து இந்த ஆர்பிட்ராஜ் பண்ணுறவங்க, இந்த மாதிரி அவங்கெல்லாம் வந்து ஒரு பத்து பேர் நூறு பேர் கொண்ட டீமை வச்சு அனலைஸ் பண்ணி அவங்க ட்ரேட் பண்ணுறாங்க. நம்ம தனி ஆளாக இவங்களை கூட ட்ரேட் பண்ணி லாபம் பார்க்கறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். ஸோ அதனால நான் என்ன சொல்வேன்னா, ட்ரேட் பண்ணுறதை கம்மி பண்ணிக்கோங்க. ட்ரேட் பண்ணாதீங்கன்னு இல்லை, ட்ரேட் பண்ணுறதை கம்மி பண்ணிக்கோங்க. பட் அட்லீஸ்ட் ஒரு sixty seventy percent of your asset long term ஹோல்டிங்க்கு வாங்கி வச்சுக்கோங்க.
பத்து பர்சன்டேஜ் ஆஃப் the capital, இருபது பர்சன்ட் ஆஃப் the capital வச்சு மட்டும் ட்ரேட் பண்ணுங்க. At any point of time ஒரு ரெண்டு இல்லை அஞ்சு பர்சன்ட் ஆஃப் the capital தான் நீங்கள் லூஸ் பண்ணணும் ட்ரேட் பண்ணுறதுல. ட்ரேடிங்கை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே எப்படின்னா, ஒருத்தர் பை பண்ணுறப்ப இன்னொருத்தவங்க செல் பண்ணுறாங்க. ஸோ பை பண்ணுறவர் என்ன நினைக்கிறாரு? மேலே போகும்னு நினச்சி பை பண்ணுறாரு. செல் பண்ணுறவர் என்ன நினைக்கிறாரு? கீழே போகும்னு நினச்சிட்டு செல் பண்ணுறாரு. இவங்க ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் தான் வந்து கரெக்டாக இருக்க முடியும். இது வந்து ஜீரோ சம் கேம் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஓகே, ஜீரோ சம் கேம்னா என்னன்னா, நீங்க ப்ராஃபிட் பண்ணீங்கன்னா இன்னொருத்தர் லாஸ் பண்ணணும், நீங்க லாஸ் பண்ணீங்கன்னா இன்னொருத்தர் ப்ராஃபிட் பண்ணணும். ஆனா இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து it is not a zero sum game. Crypto மேலே போகிறப்ப இன்வெஸ்ட் பண்ணியிருக்க எல்லாருக்குமே வந்து லாபம் கிடைக்கும். ஓகே, இப்போ பிட்காயினை நீங்கள் வாங்கி வாங்கி விற்று வாங்கி விற்று வாங்கி விற்று பண்ணியிருந்தீங்கன்னா எவ்வளோ லாபம் கிடைச்சிருக்கும். ஸோ நிறைய பேர் வந்து இந்த பிட்காயின் சார்ட்டை பார்த்தாங்கன்னா ஒரு ஆசை வரும், நம்ம வந்து இருக்கிறதுலே கம்மியாக இருக்கப்ப வாங்கி அதிகமாக இருக்கப்ப விற்றுட்டு, திருப்பி கம்மியாக இருக்கப்ப வாங்கி திருப்பி அதிகமாக இருக்கப்ப விற்றுட்டு, இந்த மாதிரி நம்ம பண்ணிகிட்டே இருந்தோம்னா இப்போ பிட்காயின் வந்து ஏழு மடங்கு லாபம் கொடுத்துருக்குன்னு லாஸ்ட் மூணு வருஷத்தில் நம்ம வந்து பத்து மடங்கு இல்லை இருபது மடங்கு கூட லாபம் சம்பாரிச்சிருக்கலாம் அப்படின்ட்டு நினைப்பாங்க. ஆனால் அது ரொம்ப கஷ்டமான விஷயம். ஏன் கஷ்டமான விஷயம்னா, ஒரு அசட்டோட ப்ரைஸ் கீழே போகிறப்ப நம்மளுக்கு வந்து விற்கிறதுக்கு தான் வந்து தோணும் மனசு, ஐயோ கீழே போகுதே, ஐயோ கீழே போகுதே, இன்னும் கீழே போகுது, இன்னும் கீழே போகுதேன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து அந்த கன்விக்ஷன் இருக்காது. சரி இது பரவாயில்ல பார்த்துக்கலாம் அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். ஸோ அதனால நம்ம கீழே போகிறப்ப விற்றுருவோம். மேலே போகிறப்ப என்ன ஆகும்னா நம்மளோட பேராசை அதிகமாகும். ஆ இவ்வளோ தூரம் மேலே போயிடுச்சு, இன்னும் கொஞ்சம் காசு போட்டிருந்தா இன்னும் லாபம் சம்பாரிச்சிருக்கலாமே, இன்னும் கொஞ்சம் காசு போட்டால் இன்னும் கொஞ்சம் லாபம் சம்பாதிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த சைக்கிளில் ப்ரைஸ் மேலே போக மேலே போக மேலே போக மக்கள் நிறைய ஃப்ரெஷ் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் உள்ளே கொண்டு வருவாங்க. ஸோ அதனால ஒரு டிப்பிக்கல் ட்ரேடர் மைண்ட் செட் எப்படி இருக்கும்னா, கீழே போகிறப்ப வாங்கணும், மேலே போகிறப்ப விற்கணும்னு நினைப்பாங்க. ஆனால் அவங்க பண்ணுற ஆக்டிவிட்டி எப்படி இருக்கும்னா, கீழே போகிறப்ப விற்றுருவாங்க, மேலே போகிறப்ப வாங்குவாங்க. ஸோ ட்ரேடிங் பண்ணுறப்ப நீங்கள் இந்த மைண்ட் செட்டை நீங்கள் வந்து கான்கர் பண்ணி இதை தாண்டி தான் நீங்கள் பண்ணாதான் உங்களால் ஜெயிக்க முடியும். ஸோ அது பண்ண முடியல, அது கஷ்டமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு நல்ல அசெட்டை வாங்கிட்டு சும்மா ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இருந்தாலே உங்களுக்கு லாபம் பார்க்கறதுக்கான சான்சஸ் அதிகம். இந்த பிட்காயின்லாம் வந்து it goes through four year cycles. ஆக்சுவலாக இன்னைக்கு வந்து பிட்காயின் உச்சத்தில் இருக்குது. ஸோ கடந்த ஏழு வருஷம் பத்து வருஷத்தில் எப்போ நீங்கள் பிட்காயின் வாங்கியிருந்தாலும் இப்போ நீங்கள் வந்து லாபத்தில் இருக்கணும். ஆனால் நீங்கள் அப்படி லாபத்தில் இல்லை அப்படின்னா நீங்கள் ட்ரேடிங் பண்ணதுனால மட்டும்தான் இருக்க முடியும். இல்லைன்னா நீங்கள் வந்து தப்பான பிளாட்ஃபார்மில் காசு போட்டு தொலைச்சவங்களா இருக்க முடியும். இந்த ரெண்டு ரீசன் தவிர ரீசனே கிடையாது பிட்காயினில் இன்வெஸ்ட் பண்ணி லாஸ் பண்ணுறதுக்கு. மூணாவது பெரிய காரணம் வந்து ஓவர் லெவரேஜிங். இப்போ வந்து என்ன ஆச்சுன்னா, நிறைய பேர் வந்து வாங்கி வைக்கிறது ஃபர்ஸ்ட் ஸ்டெப், அது பண்றதை விட்டுட்டு அடுத்தது ட்ரேடிங் பண்ண ஆரம்பிச்சாங்க. ட்ரேடிங் எதில் பண்ணிட்டு இருந்தாங்க? ஸ்பாட்ல பண்ணாங்க. கவர்மெண்ட் வந்து டிடிஎஸ் போட்டதுக்கு அப்புறம் இப்போ வந்து எல்லாருமே வந்து ஃபியூச்சர்ஸ்ல ட்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஃபியூச்சர்ஸ்ல வந்து ஒரு பெரிய பிரச்சனை வந்து என்னன்னா, நீங்க வந்து லெவரேஜ் எடுத்துக்கலாம். ஒரு சைட்ல வந்து ஒரு வரப்பிரசாதம் எப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க வந்து வெறும் நூறு ரூபாய் உள்ள போட்டு நீங்க வந்து பத்து மடங்கு இருபது மடங்கு சில டைம் நூறு மடங்கு கூட நீங்க வந்து ரிஸ்க் எடுக்கலாம். நீங்க போட்டிருக்க நூறு ரூபா ஹண்ட்ரட் எக்ஸ் லெவரேஜ்ல நீங்க போட்டீங்க அப்படின்னா it is equal to ten thousand rupees. So ஒரு காயின் வந்து ஒரு பர்சன்டேஜ் மேல போனாலும் நீங்க ஹண்ட்ரட் எக்ஸ் லெவரேஜ் பண்றப்ப உங்களுக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ப்ராஃபிட்ஸ் கிடைக்கும்.
அதனால இது வந்து ஒரு வரப்பிரசாதம். ஸோ நீங்க வந்து கம்மியான கேபிட்டல் வச்சுட்டு அதிகமா லாபம் சம்பாதிக்க முடியும் கரெக்டா நீங்க வந்து ட்ரேட் பண்ணீங்கன்னா. ஆனா அது ஏன் சாபம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒருவேளை இது வந்து ஒன் பர்சன்டேஜ் கீழே போனாலும் நீங்க ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் லூஸ் பண்ணிடுவீங்க நீங்க ஹண்ட்ரட் எக்ஸ் லெவரேஜ்ல விளையாடுறப்ப. ஓகே, ஸோ இது எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு நீங்க பாத்தீங்க அப்படின்னா, நீங்க வந்து நூறு ரூபா உங்க கை காசு போடுறீங்க, டூ எக்ஸ் லெவரேஜ் வச்சு பண்றீங்க அப்படின்னா எக்ஸ்சேஞ்ச் இனவே உங்களுக்கு இன்னொரு நூறு ரூபா கடன் கொடுக்குது. ஸோ நீங்க நூறு ரூபா தான் உள்ள கொண்டு வரீங்க, ஆனா அவங்க வந்து உங்களுக்கு ஓவராலா இரநூறு ரூபா கொடுக்குறாங்க. நீங்க இரநூறு ரூபாய்க்கு ஒரு காயினை வாங்கிக்கோங்க அப்படின்ட்டு. ஸோ நீங்க அதை வாங்குறீங்க. ஒரு குவான்டிட்டி வாங்குற இடத்துல நீங்க ரெண்டு குவான்டிட்டி வாங்கலாம். ஓகே, ரெண்டு குவான்டிட்டி வாங்குற இடத்துல நாலு குவான்டிட்டி வாங்கலாம். ஸோ ஒரு காயின் வந்து இப்போ வந்து பத்து பர்சன்டேஜ் மேல போகுது அப்படின்னா, நீங்க வந்து லாங் பண்ணிருக்கீங்க அப்படின்னா, நீங்க ஒரு குவான்டிட்டி வாங்கல, நீங்க ரெண்டு குவான்டிட்டி வாங்கியிருக்கிறதுனால உங்களுக்கு வந்து இருபது பர்சன்டேஜ் லாபம் கிடைக்கும். இதுதான் வந்து லெவரேஜ்க்கு பாசிட்டிவ் சைட். ஆனா ஒருவேளை இந்த காயின் வந்து ஐம்பது பர்சன்டேஜ் கீழே போகுதுன்னு வச்சுப்போம். அப்ப என்ன ஆகும்னா, கிட்டத்தட்ட நீங்க வந்து இருநூறு ரூபா இன்வெஸ்ட் பண்ணிருக்கீங்க, ஐம்பது ரூபா கீழே போச்சுன்னா என்ன ஆகும்? உங்களோட கை காசுல நூறு ரூபா போயிடும், மிச்சம் இருக்குது நூறு ரூபா தான். இப்ப எக்ஸ்சேஞ்ச் உங்களுக்கு நூறு ரூபா கடன் கொடுத்துருக்கு, அதனால அந்த நூறு ரூபாய் அவங்க திருப்பி எடுத்துப்பாங்க. நீங்க உள்ள கொண்டு வந்த நூறு ரூபா அப்படியே ஜீரோ ஆயிடும். ஸோ ஐம்பது பர்சன்டேஜ் தான் கீழே போயிருக்கு. ஆனா நீங்க லெவரேஜ் பண்ணதுனால உங்களுக்கு hundred percentage loss. Two X leverage ஆக்சுவலா வந்து ஓரளவுக்கு ஓகே தான். மோஸ்டா வந்து ஒரு காயின் ஐம்பது பர்சன்டேஜ் ஷார்ட் டேர்ம்ல கீழே போறதுலாம் வந்து சான்சஸ் ரொம்ப ரொம்ப கம்மி. ஆனா மக்கள் வந்து லெவரேஜ் அப்படின்னு ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் எதுக்கு டூ எக்ஸோட நிறுத்திக்கணும், ஃபைவ் எக்ஸ் போலாமே, டென் எக்ஸ் போலாமே, ஹண்ட்ரட் எக்ஸ் போலாமே அப்படின்னு சொல்லிட்டு பண்றாங்க. ஸோ நிறைய பேர் வந்து ஒரு பிளாட்ஃபார்மை தேர்ந்தெடுக்கிறதே வந்து அதிக லெவரேஜ் கொடுக்குற பிளாட்ஃபார்மா பார்த்து தேர்ந்தெடுத்து தான் பண்றாங்க. இது வந்து எக்ஸ்சேஞ்சுக்கு ஒரு விதத்துல லாபம். அவங்க வந்து ஃபீஸ்ல சம்பாதிப்பாங்க. அவங்க நீங்க வந்து டூ எக்ஸ் லெவரேஜ்னா உங்களுக்கு ரெண்டு மடங்கு ஃபீஸ் கிடைக்கும், டென் எக்ஸ் லெவரேஜ்னா பத்து மடங்கு ஃபீஸ் கிடைக்கும். அதுக்கப்புறம் நீங்க லிக்விடேஷன் ஆகிறப்பையும் அவங்களுக்கு வந்து ப்ராஃபிட் வந்து அதிகமா கிடைக்கும். அவங்க ஆப்போசிட் சைட்ல ஒரு நல்ல ட்ரேடர் இருந்தாங்கன்னா அவங்களும் வந்து உங்க லாஸ்ட்ல அவங்களுக்கு ப்ராஃபிட் ஆகுது. லெவரேஜ் பண்றவங்க தெரிஞ்சுக்கிட்டு லெவரேஜ் பண்ணீங்கன்னா ஓகே. நீங்க வந்து காசை கண்டினியூஸா லாஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா லெவரேஜ் பண்றதை அவாய்ட் பண்ணிட்டு ஸ்பாட்ல ட்ரேட் பண்ணுங்க, இல்லைன்னா கம்மியான லெவரேஜ் வச்சு ட்ரேட் பண்ணுங்க. இது மூலமா உங்களோட லாபம் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். நாலாவது பெரிய காரணம், அதிகமா மீம் காயின்ஸ் இந்த மாதிரி லோ ஃபண்டமெண்டல் காயின்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணிட்டு பிட்காயின் நல்ல ஆல்ட் காயின்ஸ் அதுல இன்வெஸ்ட் பண்ணாம இருக்கு. ஏன் வந்து மக்கள் வந்து இந்த மாதிரி டிசிஷன் எடுக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஒரு விவேக் ஜோக் வரும். நீங்க வந்து ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ஆன்சர் பண்ணீங்கன்னா நூறு ரூபா தரேன், செகண்ட் கொஸ்டின் ஆன்சர் பண்ணீங்கன்னா நான் இரநூறுவா தரேன், இருபத்தஞ்சாவது கொஸ்டின் நீங்க ஆன்சர் பண்ணீங்கன்னா ஒரு கோடி ரூபா உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குவிஸ் மாஸ்டர் சொல்லுவாரு. அதுக்கு வந்து இந்த இன்னொருத்தர் வந்து சொல்லுவான், எனக்கு நேரா அந்த இருபத்தஞ்சாவது கொஸ்டினை கேட்டுடுங்க, எதுக்கு ஒன் டூ த்ரீ போகணும் அப்படின்ட்டு. இந்த மீம் காயின்ல இன்வெஸ்ட் பண்றவங்க எல்லாமே கிட்டத்தட்ட இந்த மாதிரி மைண்ட் செட் உள்ளவங்க தான். எதுக்கு வந்து சரி ரிஸ்க் எடுக்கிறோம்னு முடிவு பண்ணியாச்சு, எதுக்கு வந்து பிட்காயின், எத்தீரியம் இதுல இந்த மாதிரியான ஃபண்டமெண்டல் ஸ்ட்ராங்கா இருக்க காயின்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணணும். அதிகபட்சம் இது வந்து டபுள் ஆகலாம், ட்ரிபிள் ஆகலாம் ஒரு வருஷத்துல. நம்ம இந்த ஒரு மீம் காயின்ஸ்ல வந்து போட்டோம் அப்படின்னா அது வந்து ஒரு லாட்டரி டிக்கெட் மாதிரி பத்து மடங்கு ஆகலாம், நூறு மடங்கு ஆகலாம், ஆனா போனா ஜீரோக்கு போகும். ஸோ என்ன பண்ணிடுறாங்கன்னா நிறைய காசை வந்து மீம் காயின்ஸ்குள்ள போடுறாங்க. ஸோ மீம் காயின்ஸ்ல இதெல்லாம் ஒரு நாளைக்கு முப்பது பர்சன்டேஜ் போகும், அடுத்த நாள் நாற்பது பர்சன்டேஜ் கீழே வரும், திருப்பி முப்பது பர்சன்டேஜ் மேல போகும். இப்ப ரீசெண்டா வந்து பாத்தீங்கன்னா மீம் காயின்ஸ்ல நல்ல ரேலி கொடுத்துருக்கு. அப்படி இருந்துமே டோஜ் காயின் வந்து ஆல் டைம் ஹைல இருந்து ஐம்பது பர்சன்டேஜ் கீழே இருக்கு. கிட்டத்தட்ட ஷிபா இனு, ஃப்ளோக்கி, பாங், பெப்பே இந்த மாதிரியான பாப்புலரான மீம் காயின்ஸே வந்து கிட்டத்தட்ட ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஃபார்ட்டி பர்சன்டேஜ் கீழே இருக்கு from the previous high. So ஒரு காயின் வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கீழே இறங்கிடுச்சு உங்க இன்வெஸ்ட்மெண்ட் வேல்யூல இருந்து அப்படின்னு பாத்தீங்கன்னா, திருப்பி அதே வேல்யூ வரதுக்கே டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் மேல போகணும். அதை தாண்டணும்னா டூ ஹண்ட்ரட் டென் பர்சன்டேஜ் போனாதான் நீங்க இன்வெஸ்ட் பண்ண வேல்யூல கொஞ்சமாவது ப்ராஃபிட் வரும். ஒரு காயின் நைன்டி பர்சன்டேஜ் கீழே வந்துருச்சு அப்படின்னா நூறு ரூபாயில இருந்து பத்து ரூபாய்க்கு வந்துருச்சு உங்களுடைய முதலீடு. திருப்பி வந்து அந்த பத்து ரூபா நூறு ரூபா ஆகணும், பத்து மடங்கு ஆகணும்னா ஆயிரம் மடங்கு, அதாவது தௌசண்ட் பர்சன்டேஜ் வந்து ரிட்டர்ன்ஸ் தேவை. அண்ட் தௌசண்ட் பர்சன்டேஜ் நடக்கிறதுக்கான சான்சஸ் ரொம்ப ரொம்ப கம்மி. ஸோ மீம் காயின்ஸ் வந்து நிறைய பேருக்கு வந்து has given lot of wealth, சந்தேகமே இல்லை. டூ தௌசண்ட் எயிட்டீன் நைன்டீன்ல டோஜ் காயின்ல இன்வெஸ்ட் பண்ணவங்க, அதுக்கு முன்னாடியே ஷீபா இனுல இன்வெஸ்ட் பண்ணவங்க, அவங்கெல்லாம் நிறைய லாபம் சம்பாரிச்சிருக்காங்க. ஆனா இது வந்து கொஞ்சம் பேர். மீம் காயின்ல காசை விட்டவங்க அதோட மல்டிபிள் டைம்ஸ் அதிகம். இவங்களை பத்தி நம்ம வந்து படிக்கிறது கிடையாது. ஸோ மீம் காயின் இன்வெஸ்ட் பண்ணாதீங்கன்னு நான் சொல்லல. உங்க ஓவரால் கிரிப்டோ போர்ட்ஃபோலியோல நூறு ரூபா இன்வெஸ்ட் பண்றீங்கன்னா அதுல ஐம்பது டு அறுபது சதவீதம் வந்து பிட்காயின்ல இன்வெஸ்ட் பண்ணுங்க. அடுத்து ஒரு இருபது முப்பது சதவீதம் வந்து ஆல் காயின்ஸ், நல்ல ஃபண்டமெண்டல்ஸ் இருக்க ஆல் காயின்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணுங்க. மிச்சம் ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் இல்ல மேக்ஸிமம் பத்து பர்சன்டேஜ் வந்து நீங்க மீம் காயின்ஸ்க்கு அலோகேட் பண்ணலாம். அதுவுமே ஒரே மீம் காயின்ல போடணுமா, நாலஞ்சு மீம் காயின்ல போடணுமா அப்படிங்கிறது உங்க இஷ்டம். பட் மீம் காயின்ஸ் பத்தி நீங்க ஃபண்டமெண்டல் புரிஞ்சுக்கணும். அதுக்கு ஃபண்டமெண்டல்ஸ் கிடையாது, அது நரேட்டிவ்ல தான் போகுது. ஏன் ஏறுதுன்னு யாருக்கும் தெரியாது, எப்ப இறங்கும்னு யாருக்கும் தெரியாது, ஏன் இறங்குதுன்னு யாருக்கும் தெரியாது. நீங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு லாட்டரி டிக்கெட் வாங்குற மாதிரி தான், கிடைச்சா லாபம், ஆனா ஜீரோ ஆகிறதுக்கான சான்சஸும் அதிகமா இருக்கு அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கணும். ஸோ இது தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா இருக்கும். உங்களுக்கு வந்து மீம் காயின் ஜீரோ ஆனாலும் நீங்க நல்ல ஃபண்டமெண்டல்ஸ் இருக்க காயின்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணிருக்கீங்க அப்படின்னா அந்த இது வந்து உங்க போர்ட்ஃபோலியோ ஓரளவுக்கு காப்பாத்தும். திருப்பி வந்து ஒரு புல்ரன் வரப்ப உங்களோட அந்த ஆல்ட் காயின்ஸும் உங்க பிட் காயினும் உங்க போர்ட்ஃபோலியோ திருப்பி ப்ராஃபிட்க்கு கொண்டு வரதுக்கான சான்சஸ் இருக்கு. பட் மீம் காயின்ஸ் ஒரு சைக்கிள்ல கீழே போயிடுச்சுன்னா திரும்ப மேல வரும் அப்படிங்கிற கேரண்டி எல்லாம் கிடையாது. சில நிறைய மீம் காயின்ஸ் வந்து ஜீரோ ஆயிருக்கு, நிறைய ரிட்டர்ன்ஸும் கொடுத்துருக்கு, பட் நிறைய மீம் காயின் ஜீரோவும் ஆயிருக்கு. ஸோ இது நீங்க வந்து புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுட்டு இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா உங்க போர்ட்ஃபோலியோ ஓரளவுக்கு பெட்டரா பர்ஃபார்ம் பண்றதுக்கான சான்சஸ் இருக்கு. அஞ்சாவது மிகப்பெரிய காரணம் FOMO and bandwagon effect. ஃபோமோனா ஒன்றும் இல்லை, ஃபியர் ஆஃப் மிஸ்ஸிங் அவுட். அவங்க இது பண்ணிட்டாங்களே நம்ம பண்ணலையே, அவங்க வந்து தங்கத்துல முதலீடு பண்ணி லாபம் பண்ணிட்டாங்க நம்ம பண்ணலையே, நம்ம இப்ப போய் தங்கம் வாங்குவோம், இந்த காயின் நூறு பர்சன்டேஜ் மேல க்ரோ ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு போறது, அந்த மாதிரி மாறிக்கிட்டே இருக்குது. எது எதெல்லாம் க்ரோ ஆகுதோ அது பின்னாடியே ஓடிட்டே இருந்தோம் அப்படின்னா இது எப்படின்னா, நம்ம பேங்க்ல போய் நிப்போம், ஒரு கியூ ஃபாஸ்டா மூவ் ஆகிற மாதிரி இருக்கும், நம்ம கியூல இருந்து இன்னொரு கியூல போய் நிப்போம், அப்ப பார்த்தா இன்னொரு கியூ வந்து வேகமா மூவ் ஆகிற மாதிரி இருக்கும், அங்க இருந்து இன்னொரு கியூக்கு போவோம், அப்புறம் அந்த கியூ ஸ்லோ ஆயிடும், இன்னொரு கியூ மூவ் ஆகும், இப்படி மாறிக்கிட்டே இருப்போம். ஆனா கடைசி வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா உங்களால வந்து கவுண்டருக்கே ரீச் ஆக முடியாது. நீங்க அந்த முதல்ல நின்ன கியூலயே நின்னுட்டு இருந்தீங்கன்னா ஒருவேளை வேகமா கவுண்டருக்கு ரீச் ஆகிருக்கலாம். ஸோ அப்பப்ப நீங்க ஸ்ட்ராட்டஜி சேஞ்ச் பண்ணலாம். ஆனா ஸ்ட்ராட்டஜி சேஞ்ச் பண்ணிட்டே இருக்கீங்க, இந்த ஜானி படத்துல அந்த ஹீரோயின் சொல்ற ஹீரோ சொல்ற மாதிரி நீங்க ஒன்னோட ஒண்ணு பெட்டரா பண்ணணும், ஒன்னோட ஒண்ணு பெட்டரா பண்ணணும்ட்டு இருக்கிறதுல ஃபோக்கஸ் பண்ணாம அடுத்தடுத்தது மூவ் ஆயிட்டே இருந்தீங்க அப்படின்னா நீங்க லாபம் பண்றதுக்கான சான்சஸ் வந்து கம்மியாயிடும். ஃபோமோல மிகப்பெரிய பிரச்சனை வந்து என்னன்னா, ஆல்ரெடி ஒரு காயின் நல்லா பம்ப் ஆனதுக்கு அப்புறம் நீங்க வந்து அதுல ஆசைப்பட்டு நீங்க இன்வெஸ்ட் பண்றீங்க. ஓகே, ஸோ ஏர்லியா இன்வெஸ்ட் பண்ணவங்க நல்ல ப்ராஃபிட்ல இருப்பாங்க. அவங்க வந்து ப்ராஃபிட்டை புக் பண்ணணும்னு நினைப்பாங்க. அப்ப விற்கிறதுக்கு அவங்க விற்கிறப்ப வாங்குறதுக்கு யாராவது இருக்கணும். ஸோ அது வந்து நீங்களா ஆயிட்டீங்க அப்படின்னா உங்களை வந்து இதுக்கு ஒரு டேர்மே இருக்கு, எக்ஸிட் லிக்விடிட்டி அப்படின்ட்டு. எக்ஸிட் லிக்விடிட்டினா ஒன்றும் இல்லை, ஒருத்தன் வந்து நல்லா வந்து லாபம் சம்பாதிச்சிட்டான், ஆனா லாபம் வந்து பேப்பர்ல தான் இருக்கு. அது எப்ப அவங்களால விற்க முடியுதோ அப்பதான் அவங்களுக்கு வந்து லாபம் வந்து புக் ஆகும். ஸோ அந்த புக் பண்றதுக்கு யாராவது ஒரு நிமிஷம் வந்து போய் வாங்கணும். அது வந்து நம்மளா இருந்துடக்கூடாது. எக்ஸிட் லிக்விடிட்டி அப்படிங்கிறது இந்த டேர்ம் தான் குறிக்குது. ஸோ இதை தவிர்க்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, சும்மா வந்து அவங்க பண்றாங்க, இவங்க அதை வாங்குறாங்க, இல்ல இந்த காயின் மேல போயிடுச்சு அப்படிங்கிறதுக்காக வாங்காம, இந்த காயின் ஏன் மேல போகுது, இதுக்கு இன்னுமே மேல போறதுக்கு என்னென்ன சான்சஸ் இருக்கு, இதை பத்தி மக்கள் ஜென்ரலா என்ன பண்றாங்க, கொஞ்சம் ரிசர்ச் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு கன்விக்ஷனை பில்ட் பண்ணணும். ஃபோமோ வந்து தவிர்க்கணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, வாரன் பஃபெட் வந்து ஒரு இன்டர்வியூல சொல்லியிருப்பாரு, அவர் வந்து ரொம்ப கம்மியா இன்வெஸ்ட் பண்ணி ஒரு ஐம்பது அறுபது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்ல நிறைய சம்பாதிச்சிட்டாரு. அவரோட மொத்த ரிட்டர்ன்ஸுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு இருபது ஸ்டாக்ஸ்ல இருந்து தான் அவர் கிடைச்சிருக்கு. அவர் வந்து நூத்துக்கும் மேற்பட்ட இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணியிருந்தாலும் அவர் கிடைக்கிற ரிட்டர்ன்ஸ் வந்து இருபது இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் தான் கிடைச்சிருக்கு. ஸோ நம்ம வந்து மொத்தமே நம்மளால வந்து பத்து காயின் தான் இன்வெஸ்டே பண்ண முடியும் ஒரு வருஷத்துல, இருபது காயின் தான் இன்வெஸ்டே பண்ண முடியும் ஒரு வருஷத்துல அப்படின்னு நம்ம ஒரு லிமிட் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா, அப்ப நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம நிறைய ரிசர்ச் பண்ணி அந்த காயினை பை பண்ணுவோம். சும்மா சும்மா டெய்லி ஒரு ரெண்டு மூணு காயினை வாங்கி விற்கிறது பண்ண மாட்டோம். ஸோ இந்த மாதிரி பண்றது மூலமா நீங்க ஃபோமோவை தவிர்க்கலாம். ஃபோமோ வந்து தப்பு கிடையாது. சரி, பிட்காயினுமே நான் இன்வெஸ்ட் பண்ணது ஒரு விதத்துல ஃபோமோ தான். எல்லாரும் பிட்காயின் பத்தி பேசுறாங்களே அப்படின்னா என்ன அப்படின்ட்டு எனக்கும் ஒரு ஆசை வந்துச்சு. ஆனா நான் என்ன பண்ணேன், நான் போய் பிட்காயினை பத்தி படிச்சுட்டு அது என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் உள்ள வந்தேன். நீங்க அதை பத்தி புரிஞ்சுக்கிட்டு இன்வெஸ்ட் பண்றீங்க அப்படின்னா அது வந்து ஃபோமோ கிடையாது. பட் மத்தவங்க இன்வெஸ்ட் பண்ற ஒரே ரீசன்னால நீங்க இன்வெஸ்ட் பண்றீங்க, அதெல்லாம் என்னன்னே தெரியாது, அவங்க வாங்கினாங்க அதனால நான் வாங்கினேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது வந்து ஃபோமோ. அதை நீங்க அவாய்ட் பண்ணீங்கன்னா you can make good profits. கிரிப்டோல two thousand twenty ஃபைவ்ல அதிகமா மக்கள் ப்ராஃபிட் பண்ணாததுக்கு என்னென்னலாம் காரணம் இருக்குன்னு நம்ம பார்த்தோம். உங்க எக்ஸ்பீரியன்ஸ்ல இந்த அஞ்சு தவிர வேற ஏதாவது நீங்க வந்து ரீசனா பாக்குறீங்க அப்படின்னா கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. இல்ல ப்ராஃபிட் பண்றதுக்கு வேற ஏதாவது ஐடியாஸ் இருந்தாலும் நீங்க கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோல உங்களை மீண்டும் சந்திக்கிறேன்.
Crypto products and N F Ts are unregulated and can be highly risky. There may be no regulatory recourse for any loss from such transactions.